வணக்கம் மாணவர்களே. இதில் வந்து பகுபதம் அப்படின்ற இலக்கணத்தை வந்து பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் பகுபதம் பார்க்க போகிறோம். பகுபதம்னா என்ன அப்படின்னு தான் பார்ப்போம். சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்கள் பகுபதங்கள். சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்கள் பகுபதம். இப்போ இந்த வேலன்ற இந்த வார்த்தையை வந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். வேலன் வந்து எப்படி குறிப்பு பிரிப்போம்னு சொன்னால், வேல் கூட்டல் அன் அப்படின்னு பிரித்தா வேலன். அதாவது இல்லோ ஆவு சேர்த்தா லா, வே லா இன் வேலன். இந்த வே இல்லோ ஆவு வந்து லா, அப்போ வே லா இன் வேலன். அதே மாதிரி படித்தான், இது எப்படி பிரிக்கலாம்னா படி இத்து, இது வந்து இத்து ஆ, இந்த ரெண்டு சேர்த்தா தான்ற வார்த்தை வந்துடும். இந்த இன்னு இது படித்தான். இப்படி வந்து சிறு சிறு உறுப்புகளாக இதை பிரிக்கிறோம் இல்லையா, இதைத்தான் வந்து என்ன சொல்லுவோம்னா பகுபதம் சொல்லுவோம். பகுபத உறுப்புகள் அப்படின்னா இப்படி தனியாக பிரிச்சிருக்கோம் இல்லையா, இதுக்கு வந்து தனித்தனியாக ஒரு பேர் இருக்குது. இதைத்தான் பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம்.